வாழ்க வளமுடன். ஆத்ம குரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது வெட்ட வாயு செந்தூரம் செய்முறை விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பொருள் வந்து ஜாதி லிங்கம். லிங்கம் வந்து சுத்தி செஞ்சுக்கணும். சுத்தி செஞ்ச லிங்கம் முப்பத்தி அஞ்சு கிராம். லிங்கம் சுத்தி செய்யக்கூடிய முறை நம்மளுடைய பேஜில் இருக்குது, பார்த்துக்கோங்க. முப்பத்தஞ்சு கிராம் சுத்தி செஞ்ச லிங்கத்துக்கு ஒரு தேங்காய் பருமானம் மருதாணி இலையை அரைச்சி அது க அதில் வந்து லிங்கத்தை உள்ளே வச்சு கவசம் செஞ்சுக்கணும். கவசம் செஞ்சு சீலமண் செஞ்சு ஒரு பத்து வராட்டியில் புடம் போட்டு எடுக்கணும். ரொம்ப கவனமாக பக்கத்தில் நின்று பார்த்து லிங்கம் புகையுதா அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக பக்குவமாக எடுத்துக்கணும். பத்து வராட்டியில் புடம் போட்டு எடுத்துகிட்டு திரும்பி மறுபடியும் அதே மாதிரி கவசம் செஞ்சு திரும்பி இன்னொரு முறை புடம் போடணும். இந்த மாதிரி மூணு முறை புடம் போட்டு எடுத்துக்கணும். புடம் போட்டு எடுத்த அந்த லிங்கத்தோட எடைக்கு சரி, அதாவது பதினஞ்சு கிராம் அளவுக்கு வந்து நேர்வாளம் நேர்வாளத்தை சுத்தி செஞ்சு சேர்த்துக்கணும். நேர்வாளம் சுத்தி செய்யக்கூடிய முறையும் நம்மளுடைய பேஜில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சுத்தி செஞ்ச நேர்வாளம் வந்து பதினஞ்சு கிராமும், முப்பத்தஞ்சு கிராம் லிங்கத்துக்கு முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு சங்க நிலை சங்க நிலையை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து க கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்ச பிற்பாடு அதை வந்து வில்லை தட்டணும். வில்லை தட்டி அந்த வில்லை காயிறதுக்காக வேண்டி நம்ம ஒரு ஒரே வில்லையாக தட்டி ஒரு மண் அகலில் வச்சு அடுப்பில் அனலில் அப்படியே காட்டணும். எப்படின்னா நேரடியாக அடுப்புலேயும் வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அது ஒரு கீழே ஒரு மணல் மாதிரி சட்டியில் போட்டு அதுக்கு மேலே அகல் வச்சு அதுக்கு மேலே வில்லையை வச்சு ஈரம் காயறதுக்கு தான் இந்த முறை, வேறு ஒன்றும் கிடையாது. ஈரம் காஞ்ச பிற்பாடு எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கல்வத்தில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து வெட்டவாயு செந்தூரம்.
இது எப்படி சாப்பிடணுன்னா, ஒரு ஒரு சிட்டிகை அளவு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல பனை வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்ணும். இதனுடைய பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இடுப்பு வலி, L four L five பிரச்சனை, அப்புறம் இந்த தாய்மார்கள் வந்து இடுப்பூசி போட்டு அதனால் பல வருடங்களாக அந்த வலியிலேயே இருப்பாங்க, இடுப்பு வலியிலே இருப்பாங்க, அதுக்கு தீர்வே இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த மருந்து வந்து ரொம்ப சிறந்த மருந்து.
செய்ய முடிந்தால் வைத்தியர்கள் மட்டும் இந்த மருந்தை செஞ்சு உபயோகப்படுத்துங்க. பொதுமக்கள் யாரும் செய்ய முயற்சிக்க வேணாம். மருந்து உங்களுக்கு தேவைன்னா எங்களுடைய நம்பர் இருக்குது, நம்பரை கான்டாக்ட் பண்ணி மருந்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.